அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி அஜீஸ் அம்பா மற்றும் நாச்சியார் அம்மாள் ஆகிய தம்பதிகளுக்கு இறை அருட்கொடையாய் இவ்வுலகில் பூத்தவர் இவர். சிறுவயதிலேயே இறைபக்தியும் மார்க்கப்பற்றும் கொண்ட நற்பிள்ளையாக திகழ்ந்தவர். எல்லோராலும் போற்றப்பட்டு பெற்றோர்களின் மிகுந்த பொருத்தம் பெற்றவர் இவர். இவர் சிறுவயதில் சிபியு பள்ளியில் ஆரம்ப கல்வியை படிக்க ஆரம்பித்து சென்னை நியூ காலேஜில் கல்லூரி படிப்பை நிறைவு செய்தார். பிறகு தீன் சேவையின் மூலம் இறை பொருத்தம் பெறுவதற்காக கம்பம் நகராட்சியில் அமைந்துள்ள வாவேர் பள்ளிவாசலில் ஜமாஅத் தலைவராக பொறுப்பேற்று அப்பள்ளியின் நிர்வாகிகளோடு இணைந்து இறைப்பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதில் அவர்களின் புரட்சியில் சிலவற்றை பார்ப்போம். வாவேர் பள்ளியில் மழைக்காலங்களில் பல இடங்களில் ஒழுகி சேதமடைந்து கடந்த முதல் தளம் முழுவதும் ஜன்னல் அமைத்து, மேற்கூரை அமைத்து, முதல் தளம் மொத்தமும் தொழுகைக்கு வசதியாக சுமார் 20 லட்சம் செலவில் இவர்களால் புனரமைக்கப்பட்டது. வாவேர் பள்ளியில் உள்பள்ளி நுழைவாயிலில் கண்ணாடி கதவுகள் அமைத்தும், பழுதடைந்த மர ஜன்னல்களை அகற்றி கண்ணாடி ஜன்னல்கள், பால் சீலிங் அமைத்தும், புதிதாக ஒயரிங் வேலைகள், எல்இடி லைட்டுகள், புதிய மின்விசிறிகள் அமைத்தும், பள்ளி முழுவதும் எனாமல் பெயிண்டிங் அடித்தும் இவர்களால் புனரமைக்கப்பட்டது. வெளிப்பள்ளிக்கு தரை தளம் முழுவதும் தொழுவதற்கு வசதியாக டைல்ஸ் அமைத்து சுமார் 5 லட்சம் செலவில் இவர்களால் புனரமைக்கப்பட்டது. வாவேர் பள்ளியில் நவீன கழிப்பறை, குளியலறை, சிறுநீர் கூடம் புதிதாக சுமார் 20 லட்சம் செலவில் இவர்களால் கட்டி அமைக்கப்பட்டது. வாவேர்பள்ளி முன்னாள் தலைவர் மர்ஹூம் ஹாஜி அஜீஸ் அம்பா அவர்கள் நினைவாக நவீனமான முறையில் ஒழு செய்யும் கூடம் மற்றும் நோன்பு கஞ்சி காய்ச்சுவதற்கு சமையல் கூடம் மற்றும் ஸ்டோர் ரூம் அமைத்தும், ஜனாசா தொழுவதற்கும் நோன்பு காலங்களில் சுமார் 500 பேர் அமர்ந்து நோன்பு திறப்பதற்கும் பயான் நிகழ்ச்சி நடத்துவதற்கும் சுமார் 40 லட்சம் செலவில் ஆடிட்டோரியம் இவர்களால் அமைக்கப்பட்டது. வாவேர்பள்ளி கபுர்ஸ்தானில் ஜனாசா அடக்குவதற்கு 1.5 அடி ஆழம் தோண்டியவுடன் தண்ணீர் வந்த நிலையிலும் பழைய மண் மக்கும் தன்மை குறைந்து போனதன் காரணமாகவும் சுமார் 6 அடி உயரத்திற்கு 1.5 ஏக்கர் கபுர்ஸ்தான் முழுவதும் சுமார் 35 லட்சம் செலவில் புதிய மண் நிரப்பப்பட்டு பாதை வசதியும் இவர்களால் உருவாக்கப்பட்டது. வாவேர் பள்ளி கபிர்ஸ்தானின் வலதுபுறம் பாதையை அகலப்படுத்தி புதிய கேட் சுமார் 60,000 செலவில் இவர்களால் உருவாக்கப்பட்டது. முஹையதீன் தொழுகை பள்ளியில் தூசி மற்றும் வெப்பத்தின் காரணமாக சுமார் 4.5 லட்சம் செலவில் 8 குளிர் சாதனம் இவர்களால் அமைக்கப்பட்டது. முஹையதீன் பள்ளி நுழைவாயில் மற்றும் ஒழு செய்யும் இடங்களுக்கு வெயில் மற்றும் மழை தாக்காமல் இருக்க மேற்கூரை சுமார் 1.5 லட்சம் செலவில் இவர்களால் அமைக்கப்பட்டது.
இப்பணியை சிறப்புறச் செய்வதற்கு கம்பம் நகராட்சி வாவேர் ஜமாஅத் கமிட்டியின் தலைமை பொறுப்பேற்று இறையில்லம் சிறப்பாக, தன்னுள்ளம் நிறைவாக, ஜமாஅத்தை சீராக நிர்வாகம் புரிகின்ற அல் ஹாஜ் ஏ ஜைனுல் ஆபிதீன் அவர்களுக்கு சிறந்த ஜமாஅத் தலைவர் விருது அதாயி கல்வி குழுமம் சார்பாக வழங்கப்படுகிறது. அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து இப்பணியை சிறப்பாக செயல்படுத்துகின்ற ஜமாஅத் நிர்வாகிகளான செயலாளர் ஹாஜி எஸ் நாகூர் மீரான், பொருளாளர் ஜனாப் சிபிடி சபியுல்லா, துணைத் தலைவர் ஹாஜி எம் முகமது ரஃபீக், துணைத் தலைவர் ஜனாப் ஏபிஏ அப்துல் சமத், துணைச் செயலாளர் ஜனாப் ஐ சர்புத்தீன், துணைச் செயலாளர் ஜனாப் விஏ அப்துல் காதர் ஆகியவர்கள். அல்லாஹு தாலா இவர்களின் மகத்தான இப்பணியை ஏற்றுக்கொள்வானாக. இவர்களின் ஆயுளை நீளமாக்கி தந்தருள் புரிவானாக. எந்த நோய் நொடியும் அண்டாமல் இறைவன் இவர்களை பாதுகாப்பானாக. இவர்களின் கனவு கற்பனை ஆசைகளை அல்லாஹ் நிஜமாக்குவானாக. இவர்களுக்கும் இவருடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளநலன்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.